அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லலை, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் என்னென்ன கொள்கை திட்டங்களை சொல்றாரோ, என்னென்ன தேர்தல் வரைவுகளை சொல்றாரோ, தன்னுடைய ஆட்சி அமையும் போது தான் எவ்வாறெல்லாம் ஆட்சி செய்வேன், எவ்வாறெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வருவேன், எப்படி குடிமக்களை வந்து சிறப்பாக வாழ்வதற்கேற்ற வாழ்வாதாரங்களை நான் வந்து கட்டுவிப்பேன் அப்படின்னு தன்னுடைய தேர்தல் வரைவுகளாக, இல்லை கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்களில் பேசுவதை, இல்லைன்னா ஆர்ப்பாட்டங்களில் முழக்கமிடுறது, ஊடக சந்திப்புகளில் சொல்றதை எல்லாத்தையும் பொதுமக்கள் கேட்குறாங்களோ இல்லையோ, இல்லை மற்ற கட்சிகள் கேட்குதோ இல்லையோ, ஆனால் நம்முடைய முதல்வர் ஐயா அவர்கள் விடாம ஒரு லைன் விடாம கேட்குறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னு கேட்டா பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆரம்ப கட்ட காலங்கள்ல இருந்தே நான் வந்து விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுப்பேன், அதை அரசு வேலையாக்குவேன், பனை வந்து நம்முடைய தேசியத்தின் ஒரு வந்து ஆதாரபூர்வமான ஒரு இயற்கை கொடுத்த ஒரு அருட்கொடை. இந்த பனை வந்து நிலத்தையும் நல்ல உரமாக வச்சுக்கும், நிலத்தடி நீரையும் பாதுகாத்து உறிஞ்சி வச்சுக்கும், எவ்வளோ புயல்லையும் இந்த பனை மரம் வந்து சாயாது. அது மட்டுமல்ல, அது கொடுக்கின்ற பலன்கள், கனி, அதாவது பனங்காயிலிருந்து, பனம் பழத்திலிருந்து, பனம் குருத்திலிருந்து, பனை ஓலைகளிலிருந்து, மரப்பலகைகளுக்கு உபயோகத்துக்காகவும் பயன்படக்கூடிய ஒன்று அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். பழைய காலத்தில் ஓடு வீடுகளில், குச்சி வீடுகளில் வாழ்ந்தவங்களுக்கு தெரியும், இந்த பனை மர தடிகளை கொண்டு வந்து கூரைகள் வேயப்படுவது. அதை ஆதாரப்பூர்வமாக வச்சு தான் அதுக்கு மேலே ஓலைகளை அடுக்குவாங்க. இல்லைன்னா ஓடு அதிகமாக ஓட்டு வீடுகளுக்கு இது பயன்படுத்துவாங்க, தெரியும். இப்படி அதன் சிறப்பு பயன்பாடுகளை சொல்லி விவசாயத்தை பேணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னோட்டமாக பனை விதைகளை விதைக்கும் சுற்றுச்சூழலியல் பாசறை மூலமாக பனை விதைகளை விதைக்க, அதாவது பல கோடி பனை விதைகள் நடும் அந்த ஒரு திட்டங்களை வந்து வகுத்து கொடுத்து அதன் பால் இன்றைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பல பனை விதைகளை நட்டு இன்னைக்கும் காணொளிகள் காண கிடக்கின்றன. அவர்கள் என்றோ விதைத்த விதைகள் இன்று மரங்களாக ஆற்றங்கரைகளை பாதுகாக்கும் மண்ணரிப்பிலிருந்து வெள்ளப்பெருக்கிலிருந்து காப்பாற்றும் அரண்களாக நிற்கின்றன அப்படிங்கிறது வரைக்கும் இன்னைக்கு காணொளி மூலமா பார்த்துட்டு இருக்கோம். உடனே பார்த்தாரு ஐயா, ஆஹா, காணொலியெல்லாம் நாம் தமிழர் கட்சி செய்யறதான் அவர் விடாம பாக்குறாரு, அதனால நாம் பரப்புகின்ற காணொலிகளையும் அவர் கண்டிப்பா பார்த்திருப்பாரு. பார்த்த உடனே திட்டம் உதிக்குது. உடனே ஒரு திருட்டு வேலை பண்றாரு. என்ன வேலை பண்றாருன்னா, பல கோடி பனை விதை திட்டம்னு ஒண்ணு அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அப்படி ஒரு திட்டத்தை காப்பி அடிச்சாரா? அடுத்தது வந்து அது இப்ப என்ன கடப்பில் கிடக்குன்னு நமக்கே தெரியும் பார்த்தாலே. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தமிழ் தமிழ்னு அன்னை பேசினாங்க. பாரதியாருடைய, பாரதிதாசனுடைய சொல்லாடல்களை சொல்லி அவங்களுடைய கவிதை தொகுப்புகள்ல இருந்து ஒவ்வொரு வரிகளையும் எடுத்து எடுத்து தமிழ், அதாவது தமிழ் ஊர்களில் தமிழ் மொழி, தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் தான் எங்கேயும் பலகை இல்லை, பேர் இல்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டு குறிப்பிட்டு வந்து அவங்க வந்து பல கூட்டங்களில் கேள்வி மேலே கேட்டுட்டு இருந்தாரு. உடனே இனி நாம தமிழுக்காக உயிரை கொடுக்குறோம், தமிழ் மக்களின் உயிரை எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்னோக்கி என்ன பண்ணாருன்னா, தமிழ் பலகைகளில், அதாவது கடைகளில் தெருக்களில் இனிமேல் வந்து தமிழில் பேர் இருக்கணும், தமிழில் பேர் இல்லைன்னு யாரும் குறப்பிட்டுறக்கூடாது அப்படின்ட்டு ஒரு முழக்கத்தை வச்சாரு. ஏடிச்சான் காப்பியா. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணன் ஏற்கனவே இதுக்கு முந்தைய 2 தேர்தல்களிலுமே தேர்தல் வரைவில் வந்து முதியோர்களை அரவணைக்கும், கைவிடப்பட்ட பெற்றோர்களை, தாய் தந்தையரை, பாட்டி தாத்தாக்களை அரசே தத்தெடுத்து அவர்களுக்குன்னு ஒரு அன்பு சோலையை உருவாக்கும், அவர்கள் இழந்த அன்பு அங்கு கொடுக்கப்படும், அவர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு செலவுகளை அரசே ஏற்றுக்கொள்ளும், மாவட்டந்தோறும் அதற்கான இல்லங்களை உருவாக்கும் அப்படின்ட்டு கொடுத்திருந்தாரு. இப்போ அதையும் திருடியாச்சு. திருடி இவர் வந்து இப்போ முதியோர்களுக்கான இல்லத்தை வந்து அரசு ஏற்று நடத்தும் அப்படின்னு நேற்று முந்த நேரத்தை ஒரு பயங்கரமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணன் கேட்டுட்டே இருந்தார் இல்லையா, உங்க அப்பனுக்கு செலவைக்க முடியுது, உங்க ஒரு சும்மா இந்த அம்மா ஜெயலலிதா அம்மா ஒன்றை கொண்டு வந்தா அதை வந்து நூலகமாக மாற்ற முடியுது, அதை இப்படி பண்ண முடியுது, அதை இப்படி புரட்டி போட்டு தோசையை ஆப்பமாக்க முடியுது, இந்த பாலத்துக்கு வந்து நாயுடோட பேரை தான் வைப்பீங்களா, ஏன் தமிழ்நாட்டில் எந்த தமிழர்களை வந்து சாதிக்கலையா, தமிழ் மண்ணில் வந்து நாட்டுக்காக உயிரை கொடுத்தவங்க இல்லையா, தமிழுக்காக பாடுபட்டவங்க இல்லையான்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொலைச்ச தொலையில் என்ன வச்சுன்னா அவருக்கு நல்லா நெஞ்சமெல்லாம் வாடி போச்சு. என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் கேட்குற மாதிரி நான் நடந்துக்கிறேன் இல்லை, இனி பாருங்க நீங்கள் கேட்குற மாதிரி நான் நடந்துக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்தவரா. இப்போ இன்றைய செய்தி என்னன்னா, சிவகாசியில புதிய மேம்பாலத்தை வந்து தொடங்கி வைக்க இருக்கிறாரு. அந்த மேம்பாலத்துக்கு தமிழ்நாட்டுக்காக போராடிய, சுதந்திர விடுதலைக்காக போராடிய தியாகி சங்கரலிங்கனார் அவருடைய பெயர் சூட்டப்படும்னு அறிவிச்சிருக்காரு. எப்படி டிப்பி காப்பி, எப்படி அதாவது அண்ணன் இயக்குனராக இருந்து நடிகர்களை இயக்கி தான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப பாருங்களேன், ஒரு முதல்வரையே இயக்குறாருன்னா முதல்வருக்கும் முதல்வர், அப்ப வந்து சீஃப் மினிஸ்டருக்கும் இவர் வந்து சீஃபா இருக்காருன்னா பிரதமராக இருப்பாரோ தெரியல. ஏன்னா முதல்வர் இந்த திமுக திராவிடத்துக்கு, அது அதிமுகவா இருந்தாலும் சரிதான், இந்த திமுகவா இருந்தாலும் சரிதான், மூளை முழுக்க சுருட்டுறதுக்கும் அதை வந்து ஆதாரம் இல்லாமல் பதுக்கிறதுக்கும் தான் மூளையை செலவிடுவாங்களே தவிர வேற எதுக்கும் மூளையை செலவிடுறது கிடையாது. நீங்கள் அவங்கள வந்து அரை தூக்கத்தில் எழுப்புறா கூட என்ன ஈடி வந்துச்சா, ஈடி வந்துச்சா, ஐயோ நான் ஒழுங்காக தானே பதுக்கினேன், எப்படி ஈடி வந்துச்சு, யார் சொன்னா, எப்படி தெரியும், நான் தான் எந்த ஆதாரமும் வைக்கலையே அப்படின்னு புலம்பிட்டு அப்படி பதறிட்டு தான் எழும்புவாங்க. அப்படிப்பட்ட மூளை முழுக்க அந்த பதுக்கிறதுக்கு உண்டான அந்த வியூகங்கள், அந்த ஸ்கெட்ச் இருக்கு இல்லையா, அதுதான் போயிட்டே இருக்கும். அதை தாண்டி இவங்களுக்கு மக்கள் நலனையோ மக்கள் திட்டத்தையோ யோசிக்க நேரம் இருக்காது. அப்படியே ஏதாவது அவர்கள் கூட இருக்கக்கூடிய படித்த மெத்த படித்த மேதாவிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஏதாவது எடுத்து கொடுத்தாங்கன்னா ஒன்று ரெண்டுக்கு கையெழுத்தை போட்டுட்டு திரும்பவும் வந்து பதுக்கிறது எப்படி சுருட்டுறது எப்படின்ட்டு போயிடுவாங்க. இப்போ அதுக்கும் பஞ்சம் வந்து போச்சு. ஏற்கனவே 250க்கு மேலே தேர்தல் அறிக்கை பொய்யா கொடுத்து அதில் 5 5 கூட நிறைவேற்றிருப்பாங்களான்னு தெரியாது. 200க்கு மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் கிடப்பில் போடப்பட்டுட்டு இருக்கு. அதை நிறைவேற்றினாலே போதும். அதை கூட நிறைவேற்றாம ஈஸியா செய்யறது. ஏன்னா அதுல அவங்க கொடுத்த வாக்குறுதி எல்லாம் இவங்க கஜானாவே காலி பண்ணி வச்சிருக்காங்க. காலி பண்ணி பினாமி சொத்துக்களாகவும் அது சுவிஸ் வங்கியில் உறங்கும் இதாகவும் ஹோட்டல்களாகவும் மருத்துவமனைகளாகவும் அது வந்து பல வழிகளில் பல வேடமிட்டு தெரியுது அந்த திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட எல்லா கோடிகளும். இப்போ வந்து பென்ஷன் பணம் கொடுக்கறதுக்கு கஜானால இல்லை. அடுத்தது வந்து ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க கஜானால இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கூட நேற்று கூட வந்து அதாவது உயர்கல்வித்துறையில வந்து தனியார் மயமாக்குறதுக்கு எதிர்த்து வந்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அதுக்கு ஒரு வரைவை வந்து கொண்டு வந்திருக்காங்க, தனியாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அது ஏன்னா அந்த அதாவது நிரந்தர பணி இல்லாமல் ஒரு சின்னதாக கன்சாலிடேட் பேமெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதில் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு இவங்க கிட்ட கஜானால காசு இல்லை. இந்த மாதிரி பணியாளர்களை, அதாவது அரசு நிரந்தர பணியாளர்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் உட்கார்ந்த இடத்துல தூங்கிட்டு தூங்கிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த நிரந்தரம் இல்லாத பணிக்குன்னு வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து 12,000லேருந்து 16,000 ரூபாய் தான் சம்பளம். அதே 3 மாதம் 7 மாதம் கொடுக்காம வச்சிருக்காங்க. இப்போ இப்படி பணத்தை எடுத்து கொடுக்கறதுன்னா அது திமுகவுக்கு வராது. எடுத்து பென்ஷன் பணத்தை நாங்கள் கொடுத்துருவோம், பேருந்து ஊழியர்களுக்கான நிலுவைத் தொகையை கொடுத்துருவோம், அரசு செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சிருவோம், செஞ்சால் ஊதியம் கொடுக்கணும் அப்படின்ட்டு எதெல்லாம் பணம் செலவழிக்கணுமோ என்னவோ இவங்க பாக்கெட்ல இருந்து போகிற மாதிரியும் என்னவோ இவங்க சொத்துல இருந்து முக்காவாசியும் போகிற மாதிரியும் ஒரு அவங்களுக்கு மனசே வராது. அவங்க வீட்டில இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி அவங்க பீரோவை திறந்து கஷ்டப்பட்டு உழைச்சி ரத்தம் சிந்தி சேர்த்து வச்ச லட்ச ரூபாயிலிருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப ஃபீல் ஆகுமா, கொடுக்க மனசு இருக்காது. அதை எல்லாம் தான் கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்லி திட்டங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கி தான் இவங்க இவங்க குடும்பங்களுக்குன்னு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. இதையும் எடுத்து கொடுக்க மனசு வராது. அப்போ என்ன பண்றது, எளிதாக தனியார்ட்ட கொடுத்துருவோம். தனியார் ஒரு கமிஷனை கொடுக்கும், அதை வாங்கிட்டு இப்போ திட்டத்துக்கு ஒதுக்குன பணங்களையும் தூக்கி வச்ச மாதிரி ஆச்சு. தனியார்கிட்ட கொடுத்துட்டோம்னா தனியார் ஒரு அமௌண்ட் கொடுக்கும், அதையும் வாங்குற மாதிரி ஆச்சு. இந்த சம்பள விவகாரங்கள்லாம் தனியாரே பார்த்துக்கும் போச்சு. அப்போ அவங்க இஷ்டப்பட்ட எல்லாரையும் வச்சுப்பாங்க. கோட்டா அடிப்படையில் பணியமர்த்த மாட்டாங்க, கோட்டா அடிப்படையில் மாணவர்களை சேர்க்க மாட்டாங்க. ஏற்கனவே செல்ஃப் ஃபைனான்ஸ் அப்படின்ட்டு தங்களுக்கு தாங்களே பணம் கட்டக்கூடிய ஒரு சிஸ்டம் ஒரு இது கூட வச்சிருக்காங்க. அதே 60,000 1 லட்சம் கட்ட முடியாம ஏழை மாணவர்கள் தாங்கள் நினைத்த படிப்பை படிக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடைச்ச படிப்பை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இதுவும் தனியார் மயமாகி போச்சுன்னா, அதாவது அரசு உதவி பெறும் அரசு கல்லூரிகளும் தனியார் மயமாச்சுன்னா அந்த கோட்டா அடிப்படையில மாணவர்கள் சேர்க்கைக்கு டாட்டா காண்பிக்கப்படும். அதுதான் உண்மை. ஏன் வந்து இதை பொங்கி ஒரு சங்கம் வந்து இதுக்கு ஆர்ப்பாட்டம் இல்லை ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவிக்குதுன்னா, மேற்சொன்ன பாதிப்புகள் மட்டும் இல்லாம இந்த அரசு கல்லூரிகளின் வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல பணக்காரர்கள், பல அறிஞர்கள் பலர் சேர்ந்து தங்களுடைய நிலங்களை இனாமா கொடுத்து மக்கள் படிக்கட்டும், நாம தான் படிக்கல, நமக்கு வரக்கூடிய சந்ததிகள் இலவசமா படிக்கட்டும் அப்படின்னு தங்களுடைய பெருத்த ஏக்கர் கணக்கான நிலங்களை இந்த கல்விக்காக இலவசமாக கொடுத்து, இந்த இதுல இலவசமாக தான் நீங்க பிள்ளைகளை சேர்க்கணும், நீங்க இதுக்கு கட்டணம் வசூலிக்க கூடாது, இதுக்கு அரசாங்கமே சம்பளம் கொடுத்துக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் இனாமா கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னைக்கு இனாமா கொடுத்தவங்க எல்லாம் மண்ணோட மண்ணு போன பிறகு ஒரு பொது சொத்து எனப்படுவது இப்போ ஒரு தனியார் கையில, தனியார் உயர்கல்லூரிகள் நடத்தும் பெரிய பெரிய முதலைகள் கையில போகுதுன்னா இலவசமாக கொடுத்தவங்கெல்லாம் இப்போ பைத்தியக்காரங்க ஆயிட்டாங்க. இலவசமாக கொடுத்த குடும்பம் கூட தெருவில் நிற்குமா இருக்கும். ஆனால் இந்த பணக்கார கல்வி கார்பரேட்டுகள் வந்து இதை கபலீகரம் பண்ணி சுவாகா பண்ணுறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செய்யறதுனால பல பேரின் தியாகத்துக்கு இது வந்து ஒரு பெருத்த அவமானம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலையும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று அண்ணன் சீமான் அவர்களை அவங்க வருந்தி வேண்டி கூப்பிட்டுருந்தாங்க. நீங்கள் வந்தால் இது கவனம் பெறும், நீங்கள் வந்தால் இந்த தேர்தல் களத்தில் வந்து இது ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும், வாங்கன்னு கூப்பிட்டு அவர் அண்ணன் சீமான் அவர்களும் போனாங்க. உரிய மரியாதை கொடுத்தாங்க. அண்ணன் வழக்கம் போல திமுக அரசை என்னென்ன நாக்கப்படுங்க மாதிரி கேட்கணுமோ அத்தனையும் கேட்டார். அதே மத்திய அரசையும் கேட்க வேண்டிய கேள்விகள் எல்லாம் கேட்டு பத்திரிகை சந்திப்பையும் முடிச்சாரு. இப்படியாக அண்ணன் சொல்கின்ற ஒவ்வொன்றையும் இப்போ வந்து தியாகிகள் எங்க நாட்டில் இல்லையா, எங்க தமிழ்நாட்டில் இல்லையான்னு கேட்ட உடனே பாசாங்கு காட்டுறதுக்காக வைக்க. இப்போ இதுக்கு பணம் செலவு, சங்கரலிங்கனார் அப்படின்னு வைக்கிறதுல எந்த பண செலவும் இல்லைல்ல. சங்கரலிங்கனார் அப்படின்னு ஒரு பேரை வைக்கிறதுக்கு எந்த கோடியும் கொட்ட, பாலம் கட்டுறதுல கோடியை கொட்டி அதுல வந்து வெறும் மணலை கொட்டி சிமெண்ட் சரியான அளவு சேர்க்காம பாலம் திறக்கும் போதே உடஞ்சாலும் உடையலாம், அது வேற கதை. ஆனால் இந்த சங்கரலிங்கனார் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு ஒன்றும் கஜானால இருந்து எந்த காசும் போக வேண்டியது இல்லைல்ல. அதனால தன்னுடைய பணத்துக்கு எந்த சேதாரமும் வரலல்ல. அதனால இவங்க வந்து அழகா பேர் வச்சிருவாங்க. அதாவது மாற்றுத்திறனாளி, இந்த ஊனமுற்றோருக்கு மாற்றுத்திறனாளின்னு வச்சிருவாங்க. அடுத்தது வந்து ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு திருநங்கைன்னு வந்து அவங்கள மதிப்பு கூட்டி வச்சிருவாங்க. ஆனால் அந்த திருநங்கைகளுக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தை கொடுக்க மாட்டாங்க, அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலைகளை கொடுக்க மாட்டாங்க, திட்டங்கள் எதையுமே செயல்படுத்த மாட்டாங்க. அவங்க பழையபடியே தங்களுக்கு தெரிந்த ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க போடுற திட்டங்கள் சட்டங்கள் எல்லாமே தூங்கும். நீங்க லிஸ்ட் போட்டு பார்த்தா அவருடைய அப்பா கருணாநிதி அவர்கள் காலத்துல இருந்து இவர்கள் பிறப்பித்த, இவர்கள் பெற்றெடுத்த திட்டங்கள் கணக்கில் அடங்காது. இவர்கள் பெற்றெடுத்த அதாவது என்ன சொல்றது, சட்டங்கள் கணக்கில் அடங்காது. வத வத வதன்னு பெத்து போட்டுட்டாங்க பிள்ளைங்க, ஆனால் பிள்ளைங்களை கவனிக்கலை அப்படின்னு பெற்றோரை திட்டுவோம்ல, சில பெற்றோரை திட்டுவோம். அதே மாதிரி தான் இந்த திமுக அதிமுகவை நம்ம திட்டணும். எப்படின்னா வத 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 வதன்ட்டு சட்டங்களையும் திட்டங்களையும் பெத்து போட்டுருவாங்க. ஆனால் அது வந்து குற்றுயிரும் குலையுருமா கிடக்கும், அதை கவனிக்கிறது கிடையாது. உயிரோட பிறக்கின்ற அந்த பிள்ளைகளை செயல்படுத்தாம நடமாட விடாம படுக்கையிலே சுருட்டி போட்டு கையை காலை கட்டி போட்டிருந்தா எப்படி அது வந்து செயல்படாத ஒரு பிள்ளையா மாறி போயிருமோ, அதே மாதிரி அது போட்டிக்கு ஏட்டிக்கு போட்டி அதிமுகவும் திமுகவும் வத வத வதன்னு எல்லா திட்டங்களையும் பெற்று போடுவாங்க. ஆனால் ஏற்கனவே பெற்ற பிள்ளைகள் உயிரோட்டமாக இருக்குதா, அதுக்கு என்ன சத்து குறைபாடு, அது செயல்படுதா, நடக்குதா, ஓடுதா, பேசுதா, அது ஒழுங்கா கல்வி கற்குதா, அதுக்கு வந்து ஏதாவது குறைபாடுகள் விட்டமின் சத்து குறையுதா, இது ஒரு இயல்பு வாழ்க்கையை வாழும் திறனை பெற்றிருக்குதா, எதையுமே கவலைப்பட மாட்டாங்க. ஏற்கனவே பெற்றதுகளை அப்படி நடு ரோட்டில் விட்டுட்டு அது எந்தாலையும் போட்டுன்ட்டு ஒரு செயல்பாடற்ற வெறும் பின்னங்களா வச்சுக்கிட்டு இனிமே என்னென்ன பெறுறது போட்டி போட்டு அப்படின்னு ஒரு பெற்றோர் பண்ணா அவங்க நல்ல பெற்றோர் நம்ம சொல்லுவோமா? என்ன சொல்லுவோம்? கொழுப்பு எடுத்து செய்யாத, ஏற்கனவே பெத்ததை பாரு, என்ன யாருக்கு போட்டி போட்டு பெற்றுக்கிட்டு கிடக்க அப்படின்னு தானே கேட்போம். அதே மாதிரிதான் இந்த திமுக அதிமுக வத வதன்னு எல்லாத்தையும் திட்டமா போட்டு தள்ளுவாங்களே தவிர ஒரு திட்டத்தை கூட உயிரோட்டமா வச்சிருக்க மாட்டாங்க. எல்லாமே பாசாங்கு திட்டம், அவர்களுக்கு வலு சேர்க்கும், அவர்கள் கஜானாவை, அவர்களுடைய சொந்த கஜானாவை நிரப்பும் திட்டங்களா இருக்குமே தவிர செயல்பாடுள்ள திட்டமா இருக்கவே இருக்காது அப்படிங்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த திமுகவோட திமுக தான் எப்படின்னா திமுகல சேர்றவங்களோட சூதையை நம்ம இதில் சொல்லி ஆகணும். அதாவது தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் திருப்பூர்ல வந்து ஒரு இடத்துல ஒரு 3 ஏக்கர் நிலம் வந்து பொதுமக்களுக்கு கொடுக்கணும்னு வாங்கினாராம். அதை வாங்கும்போது யார் பேர்ல பதிவு பண்ணியிருக்காருன்னா அவருடைய கட்சியில அப்ப எம்எல்ஏவா இருந்த சந்திரகுமார் அப்படிங்கிற ஒரு பேர்ல வாங்கியிருக்காரு. வாங்குறது வந்து எதுக்காக பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை வந்து ஒரு எம்எல்ஏ பேர்ல வாங்கினாரும் நம்ம கேட்க முடியாது. ஏன் பினாமி பேர்ல வாங்கினாரும் நம்ம இப்ப கேட்க முடியாது. கேட்டா வந்து தெய்வத்தை குறை சொல்லிட்டீங்க, நீங்க வந்து அவர் இருக்கும் இல்லாத ஒருத்தரை பத்தி பேசாதீங்க அப்படின்னு நம்மகிட்ட சண்டைக்கு வந்துருவாங்க. ஆனா இயல்பா நமக்கு எழுற கேள்வி, நீங்க பொதுமக்களுக்கு தான் வாங்குறீங்கன்னா அது பொதுமக்களுக்கான ட்ரஸ்ட்டுங்கிற பேர்ல தானே, அது ஒரு பொதுவான ஒரு ட்ரஸ்ட்டுங்கிற பேர்ல வாங்கி தானே பொதுமக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டா நம்மளை முட்டாளும்பாங்க, இல்ல குறை சொல்ல வர்றீங்கம்பாங்க. ஏதோ ஒண்ணு பொதுமக்களுக்கு கொடுக்கறதுக்கு தன்னுடைய எம்எல்ஏ சந்திரகுமார் பேர்ல வாங்கினாப்பியாம். இது எந்த புத்திசாலித்தனமான ஒரு இதுல வரும், இல்ல இது எந்த நல்லத்தனத்துல வரும்னு எனக்கு தெரியல. இந்த சந்திரகுமார் என்ன பண்ணிட்டாருன்னா இப்ப திமுகல போய் ஐக்கியமாயிட்டாரு. இப்படிப்பட்ட களவாணி கூட்டத்துல போய் சேர்ந்தா திருப்பி இவர் இதை கொடுப்பாரா? கொடுக்காம இழுத்தடிக்கவும் இப்போ அந்த பகுதியை சேர்ந்த அதுக்கு அந்த எல்லைக்குட்பட்ட நீதிமன்றம் வந்து நச்சுன்னு ஒரு புட்டு வச்சு இது வந்து தேமுதிகவுக்கு சொந்தமானது, சும்மா திமுக பாணியில எல்லாத்தையும் பாக்கெட்ல போட்டு நடக்கிற ஜாலியெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது, மரியாதையா யார் உங்களுக்கு உங்க பேர்ல வாங்கி தந்தாங்களோ அந்த கட்சிக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்ததா சொல்லியிருக்கு. நமக்கு இதுல வந்து பெருசா அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டியதுன்னு நினைச்சதுக்கு அப்புறம் அது ஏன் ஒரு எம்எல்ஏ பேர்ல போச்சு அப்படிங்கிற கேள்வி நமக்கு தொங்கிட்டு நிக்குது. அதை விட்டு தள்ளுவோம், அது இறைவனுக்கே வெளிச்சம், இல்ல ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கே வெளிச்சம். இதை விட கொடுமை என்னன்னா இந்த திமுக அரசுல சமூக நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கீதா ஜீவனோட ஜீவனற்ற வார்த்தைகளை பத்தி நம்ம பேசிதான் ஆகணும். அவங்க பாலியல் வன்கொடுமை குறித்து அவள் விகடன்ல ஏதோ ஒரு பேட்டி கொடுத்திருப்பாங்க போல. அதோட ஒரு 4 லைன் சாராம்சத்தை பார்த்து நான் அதிர்ந்தே போயிட்டேன். அதிர்ச்சியாகவா மகிழ்ச்சியாகவான்னு எனக்கு ஒரே சங்கடமா போயிட்டு அப்படின்னு தான் சொல்லலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னாடியெல்லாம் மாதிரி இல்லைங்க, இப்பெல்லாம் பெண்கள் வந்து தாங்கள் வந்து துயரப்படுறதா துன்பப்படுறதா பாலியல் வன்கொடுமையால கஷ்டப்படுறதா தைரியமா புகார் கொடுக்க முன் வந்திருக்காங்க. எங்க கிட்ட வந்து குவிஞ்சு கிடக்கிற புகார்களே அதுக்கு ஆதாரங்க. எவ்வளவு நாங்க வந்து ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்திருந்தோம்னா இவ்வளவு புகார்கள் வந்திருக்கும் பாருங்க. எவ்வளவு சிறப்பான ஒரு நல்லாட்சி கொடுக்கறனால பெண்கள் தாங்க பட்ட கஷ்டங்களை லெட்டரா எழுதி தள்ளி எங்களுக்கு போடுறாங்க பாருங்க அப்படின்ட்டு அப்படியே புல்லரிச்சு போய் சொல்லியிருக்காங்க. இவங்க மூளையெல்லாம் செல்லரிச்சு போய் சிதிலமாகி பாழடைஞ்ச வளையங்கூடு கட்டுன மூளையை விட கேவலமா ஆனதுனால விளைவு. அதுல இன்னொரு லைன் வாசிக்க நேர்ந்தது. இது மட்டும் இல்ல, இன்னும் பாதிக்கப்படும் பெண்களுக்கு தைரியத்தை ஊட்டும் நடவடிக்கைகளில் நாங்கள் இறங்குவோம். என்னது, இன்னும் வாழ்க்கைப்பட போகும் பெண்களுக்கு நாங்கள் வந்து சீதனம் கொடுப்போம், தாலிக்கு தங்கம் கொடுப்போம் மாதிரி சொல்றாங்க. இன்னும் பாதிக்கப்படும் பெண்களுக்கு. அப்போ இவங்க நல்லாட்சி கொடுக்கல, இவங்க ஆட்சியில இப்படிதான் கற்பழிப்பு நடக்கும், எங்க ஆட்சியில இப்படிதாங்க பாலியல் வன்கொடுமை நடக்கும், எங்க ஆட்சியில பிள்ளைய நாசமாக்கி நாலாம் மடக்கி எரிச்சாலும் நாங்க அவனை காப்பாத்துவோம், என்ன பாலியல் வன்கொடுமை பெண்களுக்கும் குழந்தைகளுக்கு நேர்ந்தாலும் நாங்க புகாரை வாங்கி அடுக்கி கோப்புல அப்படி கயிறெல்லாம் கட்டி வச்சு டெய்லி இப்படி எடுத்து எடுத்து பார்த்து அழகு பார்த்துட்டு அப்படியே அடுக்கி வச்சிருவோம்னு சொல்ல வராங்களா? இன்னும் இன்னும் பாதிக்கப்படும் பெண்களுக்கு விழிப்புணர்வையும் தைரியத்தையும் கொடுக்கும் வகையில் எங்களுடைய நடவடிக்கை இருக்குன்னு சொல்றாங்கங்க. அப்ப கூட பெண்களுக்கு இது நேராமல் பாதுகாக்கும் அரசுன்னு சொல்லல. பாலியல் இனிமே பாதிக்கப்படும் பெண்கள்னு ஒண்ணு இந்த தமிழ்நாட்டுல நடக்கவே நடக்காது எங்கள் ஆட்சியில, அந்த அளவுக்கு எங்கள் நடவடிக்கை இருக்குன்னு சொல்ல வரல. இந்த அறிவு கெட்ட, ஜீவனற்ற, உயிரற்ற, உணர்வற்ற இந்த அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சொல்றாங்க, ஏற்கனவே புகார்கள் குவிஞ்சு வர்றது அவங்கள வந்து மெய்சிலிருக்க வைக்குதாமா, பெண்களின் தைரியத்தை அவங்க பாராட்டுறாங்களாமா, இன்னும் பாதிக்கப்படும் பெண்களின், அதாவது இன்னும் பாதிக்கப்பட்டு தான் இருப்பாங்களாம், அதை ஒண்ணும் பண்ண முடியாதான். நான் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில அவன் தலைக்கு நாலு கொம்பு முளைச்ச மாதிரி பெண்களை சீரழிப்பாங்களாம், பெண்கள் பாதிக்கப்படுவாங்களாம், அதெல்லாம் இயல்புதானா. ஆனா இவங்ககிட்ட வந்து தைரியமா சொல்றதுக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வை வந்து இவங்க ஏற்படுத்துவாங்களா? இந்த அளவுக்கு தான் சமூக நலத்துறை இருக்குதான். எனக்கு ஏற்கனவே எனக்கு இந்த சமூக நலத்துறை மேல அவ்வளவு கோபம் உண்டு. ஏன்னா குழந்தைகள் நல குழுமத்துல அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தே நான் அவ்வளவு புகார்கள் அனுப்பியும் எல்லாத்தையும் கடப்பில் போட்டு குழந்தைகள் தலையில மண்ணள்ளி போட்ட துறை இந்த துறை. அதனால அதிமுக ஆட்சியிலேயும் அப்படிதான் இருந்துச்சு, இங்கேயும் அப்படிதான். திமுக ஆட்சியிலேயும் பாதித்த பெண்களுக்கு மட்டுமல்ல, பாதிக்கும் இனிமேல் பாதிக்கும் பெண்களுக்கு தைரியமா சொல்றதுக்கு தான் இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களாம், தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் இல்லையா. இதெல்லாம் உங்க வீட்டுல நடக்கணுங்க. அப்பந்தான் அப்போ இப்படி வந்து ஸ்லாகிச்சு பேசணும். எங்கள் வீட்டில் இப்படி இப்படி ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது, என்னுடைய மகள் அல்லது என்னுடைய பேத்தி அல்லது என்னுடைய அண்ணன் மகள், அக்கா மகள் தைரியமாக வந்து புகார் கொடுத்திருக்கிறாள்னு நீங்க சொல்லணும். அதை தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போஸ்டர், ஒரு பதாகை, அதாவது சுவரொட்டி. என்னன்னு பார்த்தீங்கன்னா வருங்கால முதல்வரே அப்படின்னு ஒரு இது என்னடா யார் யா வருங்கால முதல்வர் அப்படின்னு பார்த்தா, அட நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்களை போட்டிருக்கு. போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா மதசார்பின்மை முற்போக்கு கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியாளர்கள் சேர்ந்து ஒரு பதாகை வச்சு, அதாவது வருகின்ற இந்த தேர்தல் சிறப்பு அதிதீவிர வாக்காளர் திருத்தம் இருக்கு இல்லையா, இந்த சட்டத்துக்கு எதிராக வந்து நீங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து கலந்துக்கணும் வருங்கால முதல்வரே அப்படின்ட்டு வருங்கால முதல்வருக்கும் பேரிடியை கொடுத்துருக்காப்புல, நிகழ்கால முதல்வருக்கும் வயிற்றுல புளிய கரைச்சிருக்காப்புல. இது திருமாவளவன் அவர்களுக்கு தெரியுமா வருங்கால முதல்வர் அவர்தானா அப்படின்ட்டு நமக்கு ஒரு கேள்வி வந்து நிற்கிது. இப்பட்ட பதாகைகளை வீதி தோறும் பார்த்தாதான், இல்லை இந்த பதாகைகளை சுவரொட்டிகளை நீங்கள் ஒட்டி வருங்கால முதல்வரே அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்களை நீங்கள் வந்து பூஸ்ட் பண்ணி ஏற்றி விட்டாதான் வருங்கால முதல்வர் கனவுல இருக்கக்கூடிய உதயநிதி, இன்பநிதி, துன்பநிதி, துயரநிதி அவர்களுக்கெல்லாம் வயிற்றுல புளிய கரைக்கும். கூட்டணி வைக்கலாமா, வச்சிருக்கலாமா, கழட்டி விடலாமா அப்படின்னு கூட யோசிப்பாங்க. பார்த்து பத்திரம்.